மொதல் விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி 3ஆம் பாவத்திலேருந்து சுக்கிரன் 4ஆம் பாவம், அதாவது கன்னிக்கு பெயர்ச்சியாகிறாரு. கன்னியில சுக்கிரன் நீச்சம் பெற்று அமர்றார். ஆனா நீச்சம் பெற்று அமர்ற சுக்கிரன் தனிச்சு இருந்தா நீச்ச பலன்கள் முழுசும் வரும். அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி வரைக்கும் அவர் சூரியனோட இருப்பார். சூரியனோட இருக்காரு அப்படின்னு வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா நீச்ச பங்க யோகம் அப்படிம்பாங்க. அப்ப சுக்கிரனால வரக்கூடிய கெடுபலன்கள் பகுதி குறைஞ்சிடும். இது உங்களுக்கு என்ன பாவம்? 4ஆம் பாவம் அப்படின்றது சுகதாயார் ஸ்தானத்துல நீச்ச சுக்கிரனோட சூரியன். அப்ப உங்களுக்கு என்ன மாதிரி விஷயங்கள் வரும்? 9ஆம் பாவம் பாக்கியஸ்தானத்துல ராகு. பொதுவா பாக்கியஸ்தானத்துல ராகு இருக்காரு அப்படின்னும் போதுங்க அவர் கொடுக்கக்கூடிய ஒரு லக் அப்படின்றது யாராலையும் தடுக்க முடியாது. காரணம் என்ன அப்படின்னா, நீங்க இதை செஞ்சாதான் நான் கொடுப்பேன், இதை பண்ணாதான் நான் உனக்கான இந்த ஒரு பலனை கொடுப்பேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய பிளானட் ராகு கிடையாது. ராட்சஸ் அளவில்லாம கொடுப்பான், கொடுத்துட்டு மறந்துடுவான். சனி கிள்ளி கிள்ளி கொடுப்பான், கொடுத்து ஞாபகம் வச்சுப்பான். உனக்கு நீ வந்து முதல்ல உனக்கு கொடுக்கக்கூடாத நான் கொடுக்கவே மாட்டேன், அதையும் மீறி ஏதோ நான் கொடுத்துட்டேன் அப்படின்னா எப்போ பிடுங்கணுமோ உனக்கு அது தேவையில்லாத நான் கொடுத்துட்டேன்னு பிடுங்கிடுவான். இதுதான் சனி. ராகு அப்படி கிடையாது. அதுக்கும் மேலே குருனோட பார்வை இருக்கு. ஸோ இது ஒரு பெரிய ப்ளஸ். அக்டோபர் 18 குரு பகவான் அதிசாரமாக பெயர்ச்சியாகி 2ஆம் பாவத்துக்கு வரார். டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி வரைக்கும் 2ஆம் பாவத்திலே தான் இருக்காரு. அதாவது தன குடும்ப வாக்குஸ்தானத்துல குரு பகவான், தன குடும்ப வாக்குஸ்தானத்துல குரு பகவான் இருக்கும்போது குடும்பத்துல நிம்மதி, சந்தோஷம், மகிழ்ச்சி, குதூகலம், குடும்பத்துல இருக்க குட்டி குட்டி பஞ்சாயத்தெல்லாம் காணாம போகும். பெரிய லெவல் பஞ்சாயத்து தொடரும், ஆனா அதனோட வீரியம் குறைஞ்சிடும், அதனோட இன்டென்சிட்டி குறைஞ்சிடும். அதுக்கடுத்து சுக்கிரன் வந்து அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி 4ஆம் பாவத்துக்கு போறார். அதனால வரக்கூடிய பலன்கள் அப்படின்றது நான் முன்னமே சொல்லிட்டேன். ஆக இந்த 4 கிரக பெயர்ச்சி மிதுன ராசி அன்பர்கள் உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னா, நான் சின்ன சின்ன விஷயங்கள்ல கவனம் அப்படின்றது சொல்லியிருக்கேன். அந்த சின்ன சின்ன விஷயங்கள்ல கவனமா இருக்கீங்க அப்படின்னா மட்டும் போதுமானது. வணக்கம், நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, 4 கிரக பயிற்சிகள் மிதுன ராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாருங்க. இந்த 4 கிரக பயிற்சிகள், அதாவது சூரியன், சுக்கிரன், புதன், செவ்வாய், இந்த 4 கிரக பயிற்சிகளும் என்னென்ன மாதிரி நல்ல விஷயங்களை செய்ய போறாங்க, கூட மற்ற பிளானட்ஸ் என்னென்ன பாவத்தில் இருக்காங்க, அதனால வரக்கூடிய நற்பலன்கள் என்னென்ன, எது அதில் ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்றத நான் இந்த பதிவுல சொல்றேன். ஆனா வந்து பாருங்க, இந்த பலன்கள் வந்து ரெண்டா இருக்கும். அக்டோபர் மாதம் 18 வரைக்கும் ஒரு பலன்களும், அக்டோபர் மாதம் 18க்கு பின்னாடி வேற பலன்களும், பலன்கள்ல கொஞ்சம் மாறுதல் இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மொதல் விஷயம் வந்து பாத்தீங்கன்னா, அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி 3ஆம் பாவத்திலேருந்து சுக்கிரன் 4ஆம் பாவம், அதாவது கன்னிக்கு பெயர்ச்சியாகிறாரு. கன்னியில சுக்கிரன் நீச்சம் பெற்று அமர்றார். ஆனா நீச்சம் பெற்று அமர்ற சுக்கிரன் தனிச்சு இருந்தா நீச்ச பலன்கள் முழுசும் வரும். அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி வரைக்கும் அவர் சூரியனோட இருப்பார். சூரியனோட இருக்காரு அப்படின்னு வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா நீச்ச பங்க யோகம் அப்படிம்பாங்க. அப்ப சுக்கிரனால வரக்கூடிய கெடுபலன்கள் பகுதி குறைஞ்சிடும். இது உங்களுக்கு என்ன பாவம்? 4ஆம் பாவம் அப்படின்றது சுகதாயார் ஸ்தானத்துல நீச்ச சுக்கிரனோட சூரியன். அப்ப உங்களுக்கு என்ன மாதிரி விஷயங்கள் வரும் அப்படின்னா, அம்மாவுக்கு ஏதோ ஒரு விதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்த் இஷ்யூஸ், அது உஷ்ணம் சார்ந்த நோயாக இருக்கலாம், கர்ப்பப்பை சார்ந்த நோயாக இருக்கலாம், ஹீட் ரிலேட்டட் காம்ப்ளிகேஷன்ஸாக இருக்கலாம், renal pathology, urinary tract infection, இந்த மாதிரி ஏதோ ஒன்று வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. கண்கள் சார்ந்த பிரச்சனைகள் இந்த மாதிரியெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அப்போ அதில் கொஞ்சம் ஆரோக்கியத்தில், அதாவது தாயினோட ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. உங்களோட கம்ஃபர்ட் ஜோன் ஆனால் அதிகமாகும். நம்மளோட கம்ஃபர்ட் ஜோன் அதிகமாகிறதுக்கு நம்ம அப்பா ஒரு காரணமாக இருக்கலாம், நம்ம மாமனார் ஒரு காரணமாக இருக்கலாம், நம்மளோட ஹையர் அஃபிஷியல் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்க்ரிமெண்ட், ஒரு ப்ரொமோஷன் அப்படி கொடுக்கலாம். ஸோ அவங்க வந்து ஒரு காரணமாக இருக்கலாம். அரசு அரசாங்கம் சார்ந்த உதவிகள் அனுகூலமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி வரைக்கும் பலன். அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 5ஆம் பாவம் பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துல புதன் பிளஸ் செவ்வாய். பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துல புதனும் செவ்வாயும் இருக்கிறதுனால என்ன ஆகணும், நிறைய பேர் குழந்தையின்மைக்காக வைத்தியம் பண்றீங்க அப்படின்னா மருத்துவ செலவுனால குழந்தையின்மைக்கு தீர்வு அப்படின்றது கிடைக்கும். நம்ம வந்து பாருங்க, மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ்னால பேபி அப்படின்றது பாசிபிள் உண்டு. ஓகேங்களா? அதே மாதிரி பூர்வீக சொத்து பத்து இருக்கு அப்படின்னா நம்ம அதை எப்படி வாங்குறது அப்படின்னு வந்து பிளான் போடுவோம் அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேர் அதில் வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸும் ஆவீங்க அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேலே அக்டோபர் 18 சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா 4ஆம் பாவத்துலேருந்து 5ஆம் பாவம் வந்துடுறாரு. 5ஆம் பாவத்தில் சூரியன் பிளஸ் புதன் பிளஸ் செவ்வாய். இது வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, நம்ம குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா குழந்தைங்க நம்ம கூட அட்டமண்டா ஆர்கியூ பண்ணுவாங்க, அட்டமண்டா ஆர்கியூ பண்ணுவாங்க. நம்ம என்ன சொன்னாலும் பேச்சை கேட்க மாட்டாங்க. அம்மா நீ இது சொல்றியா ஓகேம்மா, நீ எது சொல்றியா ஓகேம்மா, நான் செய்ய மாட்டேம்மா அப்படின்றது சாலிடாக சொல்லுவாங்க. இல்லைன்னா நான் எனக்கு பிடிக்கிறது தான் செய்வேன், பெரிய லெவலில் சண்டை போடுவாங்க. அவங்கள நம்ம டேக்கிள் பண்ணுறது அப்படின்றது நம்ம அதீத புத்திசாலித்தனத்தினால நீங்கள் டேக்கிள் பண்ணுவீங்க. பட் பியாண்ட் that என்ன கேட்டால் என்ன சொல்லுவேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எது அதீத புத்திசாலித்தனம்? பேசி சண்டை போட்டு ஆர்கியூமெண்ட் பண்ணி குழந்தைங்களை வழிக்கு கொண்டு வர்றது ஒன்று உண்டு. இது பண்ணால் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். உன் வாழ்க்கை உன் கையில் இருக்குது, நீ உனக்கு என்ன தோணுதோ பண்ணு. இந்த விஷயத்த பண்ணியானா இந்த கெடுதல்கள் வரும், இந்த விஷயத்த பண்ணா இந்த நல்லது வரும். அதாவது ஒரு விஷயத்த அவங்க செய்யறாங்க அப்படின்னா அந்த விஷயத்தை வந்து செய்யறதுனால வரக்கூடிய நற்பலன்களையும் சொல்லுங்க, கெடு பலன்களையும் சொல்லுங்க. அதுக்கப்புறம் அவங்க டிசைட் பண்ணட்டும். அப்ப நமக்கு டென்ஷன் கிடையாது. அதுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா இந்த நண்டு மாதிரி நான் சுட்டாதான் திருந்துவேன்னா நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரி டேக்கிள் பண்றதுக்கான ஒரு சுச்சுவேஷன் சூரியன் பிளஸ் புதன் புத் ஆதித்ய யோகம்னுவாங்க. இந்த புத்திசாலித்தனம் உங்களுக்கே இருக்கும். பியாண்ட் that நான் சொல்றேன், இப்படி நீங்க டேக்கிள் பண்ணுங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி குழந்தைகளுக்கு மருத்துவ செலவு வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. பூர்வீக சொத்து பத்துல பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அந்த பிரச்சனையை நம்ம வந்து பாத்தீங்கன்னா அப்பனோட சப்போர்ட்டு, மாமனாரனோட சப்போர்ட்டு, நம்மளோட ஆளுமையினால, நம்மளோட புத்திசாலித்தனத்தினால ஓவர் கம் பண்ற வாய்ப்பும் உண்டு. புரியுதுங்களா? ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு விதமா பலன் வரும். ஓகே, 9ஆம் பாவம் பாக்கியஸ்தானத்துல ராகு. பொதுவா பாக்கியஸ்தானத்துல ராகு இருக்காரு அப்படின்னும் போதுங்க அவர் கொடுக்கக்கூடிய ஒரு லக் அப்படின்றது யாராலையும் தடுக்க முடியாது. காரணம் என்ன அப்படின்னா, நீங்க இதை செஞ்சாதான் நான் கொடுப்பேன், இதை பண்ணாதான் நான் உனக்கான இந்த ஒரு பலனை கொடுப்பேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய பிளானட் ராகு கிடையாது, ராட்சஸ்.
அளவில்லாம கொடுப்பான், கொடுத்துட்டு மறந்துடுவான். சனி கிள்ளி கிள்ளி கொடுப்பான், கொடுத்து ஞாபகம் வச்சுப்பான். உனக்கு நீ வந்து முதல்ல உனக்கு கொடுக்கக்கூடாத நான் கொடுக்கவே மாட்டேன், அதையும் மீறி ஏதோ நான் கொடுத்துட்டேன் அப்படின்னா எப்போ பிடுங்கணுமோ உனக்கு அது தேவையில்லாத நான் கொடுத்துட்டேன்னு பிடுங்கிடுவான். இதுதான் சனி. ராகு அப்படி கிடையாது. அதுக்கும் மேலே குருனோட பார்வை இருக்குது. ஸோ இது ஒரு பெரிய ப்ளஸ்ஸுங்க. நம்ம ராகுவை பற்றி பெருசாக வந்து பொதுவாகவே ராகு கேது பற்றி நெகட்டிவ் மட்டும் எல்லாமே சொல்லுவாங்க. ஆனால் ராகு கேதுக்கும் நிறைய பாசிட்டிவும் இருக்குது. அதாவது அடுத்த ராகு கேது பயிற்சிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் ஒரு குட் லக்கு, ஃபார்ச்சூன் அப்படின்றத ராகு கொடுத்துருவார். புரியுதுங்களா? அதுக்கப்புறம் கர்ம சனி, தொழில் ஸ்தானத்தில் சனி, கர்ம சனி, கர்ம சனி வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. அவரோட பார்வை சுகதாயார் ஸ்தானத்தில் இருக்குது. ஸோ அம்மானோட ஹெல்த்தில் கொஞ்சம் வக்ர பார்வை இருக்கிறதுனால அம்மானோட ஹெல்த்தில் கூடுதல் கவனம் வச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னேன். பியாண்ட் that நம்மளுக்கு வந்து சனி வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. நவம்பர் மாதம் 27ஆம் தேதி வரைக்கும் வக்ரகதியிலேயே தான் இருப்பார். கர்ம சனி வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. பியாண்ட் that வக்ர நிவர்த்தி அடைஞ்ச பின்னாடி தொழில மேன்மை, முன்னேற்றம் எல்லாமே கொடுப்பாரு. ஆனால் ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, தொழில் ஸ்தானத்தில் தொழில் கிரகம் சனி. அப்போ பொதுவாக தொழில் ஸ்தானத்தில் சனி இருக்கா அப்படின்னாலே தொழிலில் மேன்மை, முன்னேற்றம் எல்லாமே வரும். ஆனால் நீ ஒரு ஆள் வேலைக்கு பதில் 2 ஆள் வேலை, 4 ஆள் வேலை, 10 ஆள் வேலை செய்கிறேன்னா பெரிய லெவலில் முன்னேறுவேன். ஒரு ஆள் வேலை கூட செய்ய மாட்டேன்னா ஒரு முதலாளிங்க, ஒரு பெரிய கன்சர்னுக்கு ஓனர், நான் பெருசாக வேலையெல்லாம் செய்ய மாட்டேன், நான் கம்ஃபர்ட்டாக தான் இருப்பேன் அப்படின்னா முன்னேறதுக்கான வாய்ப்பு கிடையாது. ஸ்டேசிஸ் ஆகிடும், அதே நிலைமை நீடிக்கும், ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பாருங்க, ஜென்ம குரு, மற்ற பிளானட் குரு, குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்மத்தில் சுயஸ்தானத்தில் இருக்காரு. ஜென்ம குரு வனத்திலே, ஜென்ம குரு வனத்திலேன்னா நம்ம காட்டுக்கு போயிடுவோம் அப்படின்ற அர்த்தம் கிடையாது. தேவையில்லாத சவகாசம் வரும், அதில் கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. நிறைய பேருக்கு இடம் மாற்றம், தொழில் மாற்றம் அப்படின்றது ஒரு உதாரணத்துக்கு இப்போ வந்து பாருங்க, நம்ம வந்து ஒரு டாக்டர் அப்படின்னு வச்சுக்கோங்க. எனக்கு தெரிஞ்ச எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன். நம்ம டாக்டர் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நம்ம டாக்டர் தொழில் தான் செய்வோம், ஸ்டில் வந்து செஞ்சுட்டு இருப்போம். திடீர்னு நம்ம ஏன் ஜோதிடம் பார்க்கக்கூடாது அப்படின்ற மாதிரி நம்ம ஜோதிடம் பார்க்க ஆரம்பிப்போம். ஸோ அந்த மாதிரியும் வரும். இது ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொன்னேன், அந்த மாதிரியும் வரும். தாராளமாக நீங்கள் செய்யலாம். நீங்கள் ஒரு டாக்டராக இருக்கலாம், திடீர்னு நம்மளுக்கு தான் நல்ல ஃபேஷன் டிசைனிங் தெரியுமே, நம்ம ஏன் ஃபேஷன் ஷோ நடத்தக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் தோணும். You can, நீங்கள் அனலைஸ் பண்ணிட்டு தாராளமாக செய்யலாம். நம்மளுக்கு சம்பந்தமே இல்லாத தொழில் நம்ம செய்யக்கூடிய ஒரு பிராப்தமும் ஏற்படும், தாராளமாக செய்யலாம். இது அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி வரைக்கும். அக்டோபர் 18 குரு பகவான் அதிசாரமாக பெயர்ச்சியாகி 2ஆம் பாவத்துக்கு வர. டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி வரைக்கும் 2ஆம் பாவத்திலே தான் இருக்காரு. அதாவது தன குடும்ப வாக்குஸ்தானத்துல குரு பகவான், தன குடும்ப வாக்குஸ்தானத்துல குரு பகவான் இருக்கும்போது குடும்பத்துல நிம்மதி, சந்தோஷம், மகிழ்ச்சி, குதூகலம், குடும்பத்துல இருக்க குட்டி குட்டி பஞ்சாயத்தெல்லாம் காணாம போகும். பெரிய லெவல் பஞ்சாயத்து தொடரும், ஆனா அதனோட வீரியம் குறைஞ்சிடும், அதனோட இன்டென்சிட்டி குறைஞ்சிடும். வீட்டில் ஒரு நாளைக்கு 5 முறை சண்டை வருதா, இவர் 2ஆம் பாவத்துல வந்ததுலேருந்து வீட்டில் ஒரு நாளைக்கு 2 முறை தான் சண்டை வரும். அந்த சண்டையும் பெரிய லெவல்ல இருக்காது, ஒரு லைட்டாக வந்துட்டு போயிடும் அப்படின்னு சொல்லலாம். ரொம்பவும் நம்ம எதிர்பார்க்க முடியாது. பியாண்ட் that அவர் நிறைய நல்லது செய்வார் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பாருங்க, 3ஆம் பாவத்துல கேது, இளைய சகோதரர். இது டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி வரைக்கும் இவர் 2ஆம் பாவத்திலே இருப்பார். ஓகேங்களா? டிசம்பர் 3க்கு அப்புறம் திருப்பி அவர் மிதுனத்துக்கு போயிடுவார்.
மூணாம் பாவத்துல கேது, இளைய சகோதர தைரியஸ்தானத்துல கேது. இந்த இளைய சகோதர தைரியஸ்தானத்துல கேதுவும் சுக்கிரனும் இணைஞ்சு அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி வரைக்கும் இருப்பாங்க. அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி இந்த சுக்கிரன் மட்டும் தனிச்சு போயிடுவார். அப்ப இளைய சகோதர தைரியஸ்தானத்துல கேது அப்படின்போது நம்மளோட தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாகுங்க. இதுல எந்த விதமான டவுட்டும் வேண்டாம். ஆனா நம்ம தம்பி தங்கச்சி இருக்காங்க, நாங்க வந்து என் தம்பி கூட ரொம்ப அட்டாச்சுடுங்க, என் தங்கச்சி கூட ரொம்ப அட்டாச்சு அப்படின்போது நம்ம தம்பிக்கும் நமக்குமான இடைவெளி அதிகமாகும். அவங்க நம்ம கூட ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல இருந்த மாதிரி அந்யோன்யமாக பழக மாட்டாங்க. மேபி அவங்களுக்கு கல்யாணம் ஆகலாம், அவங்க வெளிநாட்டுக்கு போகலாம், வெளிநாட்டுக்கு படிக்க போகலாம். அதனால நம்ம கூட ரொம்ப உறவாடுற ஒரு வாய்ப்பு கம்மியாகும். அதை நினச்சி கவலைப்பட வேண்டாம், அதுவே மாறிடும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கடுத்து சுக்கிரன் வந்து அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி 4ஆம் பாவத்துக்கு போறார். அதனால வரக்கூடிய பலன்கள் அப்படின்றது நான் முன்னமே சொல்லிட்டேன். ஆக இந்த 4 கிரக பெயர்ச்சி மிதுன ராசி அன்பர்கள் உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னா, நான் சின்ன சின்ன விஷயங்கள்ல கவனம் அப்படின்றத சொல்லியிருக்கேன். அந்த சின்ன சின்ன விஷயங்கள்ல கவனமா இருக்கீங்க அப்படின்னா மட்டும் போதுமானது. இந்த 4 கிரக பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு இனிமையான பயிற்சியாகும். இப்போ நான் சொன்ன பலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கு 4 கிரக பெயர்ச்சிகளோட கோச்சார பலன். இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க. இந்த 4 கிரக பெயர்ச்சி எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும், என்னோட சுய ஜாதகத்தை நான் அனலைஸ் பண்ணிக்கணுங்க அப்படின்னு விருப்பப்பட்டாலும், நான் வந்து பாருங்க சில முக்கியமான விஷயங்களை வாழ்க்கையில் முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கேன். அது திருமணமானா இருக்கலாம், வேலையை விட்டு மாறலான் இருக்கேன், ஃபாரின் போகலான் இருக்கேன், குழந்தை வந்து கூடி வருமா அப்படின்னு யோசிக்கிறேன். இந்த மாதிரி பல விஷயங்கள் எனக்கும் என் கணவருக்கும் எனக்கும் என் மனைவிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டிவோர்ஸ் நோக்கி போகுது, ரெண்டாவது திருமணம் பிராப்தம் இருக்கா இல்லையா, இந்த மாதிரி பல குவரிஸ் இருக்கும் இல்லைங்களா. இந்த மாதிரி உங்களுக்கு தனிப்பட்ட குவரிஸ் இருக்கு அப்படின்னா உங்க சுய ஜாதகத்தை நம்ம அனலைஸ் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா, நான் பேசிட்டு இருக்கும்போதே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.